அயலான் திரைப்படத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த இடைக்கால தடையை சென்னை உயர்நீதிமன்றம் நீக்கியிருக்கிறது. அயலான் படத்திற்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் KJR நிறுவனம் தயாரித்துள்ள அயலான் திரைப்படம் நாளை வெளியாக இருக்கிறது. இது குறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் ரமேஷ். ரமேஷ், வழக்கோட முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்க.
நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் KGR நிறுவனம் சார்பில் தயாரான அயலான் திரைப்படம் நாளை வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் கடந்த 2019ஆம் ஆண்டு இந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கும் MS challenge என்ற திரைப்பட விளம்பர நிறுவனத்துக்கும் ஒரு தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் போடப்பட்டது. அதன்படி அந்த KRJ தயாரிப்பு நிறுவனத்துக்காக பணியாற்றியதற்கு விளம்பர நிறுவனத்திற்கு செலுத்த வேண்டிய 1.5 கோடி ரூபாய் தொகையை தயாரிப்பு நிறுவனம் செலுத்தவில்லை. இதனால் சிவகார்த்திகேயன் நடித்த அந்த டாக்டர் படம் வெளியான நேரத்தில் 50 லட்சம் வழங்கப்பட்ட நிலையில மீதமுள்ள 1 கோடி ரூபாயை அயலான் படம் வெளியாவதற்கு முன்னர் வழங்குவதாக KJR தயாரிப்பு நிறுவனம் சார்பில் உறுதிமொழி அளித்தது. ஆனால் பணத்தை திருப்பி கொடுக்காமல் படத்தை நாளை வெளியாகும் என அறிவிப்பு வெளியானதை அடுத்து அந்த MS challenge நிறுவனம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கு தான் நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தபோது இன்று பிற்பகலுக்குள்ள மனுதாரருக்கு செலுத்த வேண்டிய தொகை செலுத்த வேண்டும் என அறிவித்த நீதிபதி அவ்வாறு பணம் செலுத்தாவிட்டால் அயலான் திரைப்படத்திற்கு ஏற்கனவே விதிக்கப்பட்ட தடையை நீக்க முடியாது என தெரிவித்திருந்தார். இதையடுத்து MS challenge விளம்பர நிறுவனத்துக்கு பட தயாரிப்பு நிறுவனம் 50 லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்தியது. மீதமுள்ள 50 லட்சம் ரூபாய் ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதிக்குள் செலுத்துவதாக உத்தரவாதமும் நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்டது. பின்னர் அந்த உத்தரவாதத்தை மீண்டும் நீதிபதியிடம் தாக்கல் செய்து அடுத்து அந்த அயலான் படத்திற்கு விதிக்கப்பட்ட அந்த தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.